Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் பாசிப்பருப்பை வச்சு அருமையாக முறுக்கு தான் செய்ய போகிறோம். இது பார்த்து வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கெல்லாம் இப்போ மிஷினில் கொடுத்து அரைச்சிலாம் செய்ய முடியாது இல்லையா? அவங்களுக்கு டைமே இருக்காது. அவங்களுக்கு வந்து இப்போ மண்டே அன்றைக்கி தீபாவளினா நீங்கள் சண்டே அன்றைக்கி கூட வீட்டில் வந்து நீங்கள் செஞ்சலாம். அரிசி மாவு மட்டும் வீட்டில் இருந்தால் போதும். பாசிப்பருப்பை வறுத்து வேக வச்சுட்டு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க அந்த பாசிப்பருப்பு முறுக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பாசிப்பருப்பு முறுக்கு செய்ய போகிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். அது லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். நம்ம உளுந்து போட்டு நம்ம எப்படி முறுக்கு செய்கிறோமோ, உளுந்து எப்படி வறுப்போமோ அதை மாதிரி வறுத்துக்கோங்க. ரொம்ப செவக்காக வறுக்க தேவையில்லை, கொஞ்சம் லைட்டாக வாசனை வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கழுவிட்டு வந்துடணும். இதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். நம்ம குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். அதனால் அந்த குக்கர்லேயே போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வைக்கலாம். இப்போ சிறுபருப்பை கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப்பு பருப்பு எடுத்துக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு 1.25 கப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு ஒரு 3 விசில் வச்சுட்டு இறக்கிடலாம். 3 விசில் வந்து அடங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா குழைய வந்துருச்சு. இதை கொஞ்சம் லைட்டாக மசிச்சு விட்டலாம். மசிச்சா கூட இப்போ கொஞ்சம் ஆறினோடனே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் எங்கேயாவது பருப்பு இருந்தால் கூட நம்ம சுடும்போது நம்மளுக்கு வந்து வெடிக்கும். அதனால் அரைச்சிருவோம். இது குழைவாக தான் இருக்குது. ஒரு தடவை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடலாம். இப்போ இந்த வேக வச்ச பருப்பு ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம சின்ன கப்பில் ஒரு கப்பு தான் எடுத்தோம் பாருங்கள், அதே நிறையா தான் இருக்குது. நம்ம செய்து காமிக்கிறதுக்காக கொஞ்சோண்டு செய்து காமிக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் தீபாவளி செய்யும்போது அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கப்புக்கு 4 கப்பு அரிசி மாவு கணக்கு தான். அதனால் எந்த கப்பில் வேணால் நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
இப்போ இதோட கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடிட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இதோட நம்ம அரிசி மாவு சேர்த்து பிசைஞ்சிடலாம். ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து பிசைகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கப்பில் ஒரு கப்பு பாசிப்பருப்பு வறுத்து நம்ம வேக வச்சுருந்தோம். இதில் வந்து 4 கப்பு அரிசி மாவு எடுத்துக்கலாம். 4 கப்பில் வந்து நீங்கள் வந்து கடையில் வாங்கின மாவு, வீட்டில் அரைச்ச மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நல்லா நைஸாக இருக்கணும். நம்ம இடியாப்பத்துக்கெல்லாம் இது பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நைஸாக இருக்கணும் மாவு, அதுதான் முக்கியம். இப்போ ஒரு கப் சேர்த்துருக்கேன். 2, 3, 4. இப்போ 4 கப்பு சேர்த்துட்டேன். இதை நல்லா இதோட பிசைஞ்சிக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். தண்ணி இதுவே போதுன்னா கூட நம்ம விட்டுறலாம். நம்ம இன்னும் பட்டர் சேர்ப்போம். அதுக்கப்புறம் எல்லாம் உப்பு எல்லாம் கலந்து பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு தேவையான சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஏன்னா வந்து உப்பு வந்து நம்ம பார்த்துட்டு போட்டுக்கணும். அப்புறம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இதோட ஒரு 2 ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். நல்லா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இந்த மாதிரி பிசைந்தால் இந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க போதும். ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். அப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சீரகம் போடலைன்னா கூட பரவாயில்ல, எள்ளும் பெருங்காயத்தூளும் முக்கியமாக போடணும். அதுதான் அந்த முறுக்குக்கு ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிடலாம். நீங்கள் லைட்டாக அந்த பட்டரை வந்து சூடு பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் நல்லா சாஃப்டாக இருக்கிறனால அப்படியே சேர்த்துக்கிட்டேன்.
இப்போ நான் வாயில் வச்சு பார்த்ததில் எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. திருப்பி கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்து கூட சேர்த்துக்குங்க. எடுத்தோடனே நிறையா போட்டுறக்கூடாது இல்லையா, அதனால் பார்த்துட்டு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஜீரகம் சேர்க்கலை, எள்ளும் பெருங்காயம் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா அந்த மாதிரி பிடிக்க வருது. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் ஆயிடக்கூடாது. நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சியாச்சு. இப்போ நம்ம முறுக்கு சுட ஆரம்பிச்சிடலாம். நம்மளுக்கு மாவு பார்க்கும்போது நல்லா தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ இந்த மாதிரி முறுக்கு வச்சு எடுத்திருக்கேன். இதில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். அதே மாதிரி இதுலேயும் தடவிக்கலாம். சும்மா ஒரு சொட்டு எடுத்து தடவுனா போதும், ஒரு தடவை தடவுனா போதும். அதே போல் நம்ம எதில் புளியிறோமோ அதுலேயும் நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். நான் கரண்டி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தட்டு எடுத்திருக்கேன். இதுலேயும் போய் வச்சுக்கலாம். இப்போ இதுலேருந்து இந்த குளத்தில் எவ்வளோ கொள்ளுதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இந்த முறுக்கு புளியில் புழிஞ்சிடலாம். நல்லா அழகாக ஸ்மூத்தாக வருது பாருங்கள். கடைசியில் இருக்கிறது இந்த மாதிரி பண்ணிடலாம். அதே மாதிரி தட்டுலேயும் புழிஞ்சு விட்றேன். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ முறுக்கை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். இப்போ தட்டில் இருக்கிறதையும் அப்படியே போடுங்க. கையில் கூட எடுத்து போடலாம். இப்போ நல்லா ஹீட் ஆயிடுச்சுன்னா ஸ்டவ்வு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு சைடும் வெந்தக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். ஒரு சைடு வந்தோடனே இன்னொரு சைடு திருப்பி போடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு சைடு வெந்துருச்சு. திருப்பி போட்டுட்டு நம்ம வெந்தக்கப்புறம் கூட பாருங்கள், முறுக்கு நல்லா வெள்ளையாக தான் இருக்குது.
இப்போ ஸ்டவ்வு வந்து ஹீட் கம்மியாச்சுன்னா திருப்பி ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு சைடும் நம்மளை வெந்தக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ரெண்டு சைடு திருப்பி போட்டு நல்லா வெந்துருச்சு. முறுக்கும் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. பாசிப்பருப்பு முறுக்கு வந்து நல்லாயிருக்கும், நல்லா சத்தானது கூட. இப்போ எடுத்துட்டு மீதி இருக்கலையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ தட்டில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அப்படியே கையில் கூட எடுத்து போடலாங்க. ஆனால் கையில் போடும்போது பார்த்து போடணும். நல்லா எண்ணெய் காஞ்சோடனே சிம்மில் வச்சுட்டேன் நான். இப்போ பாருங்கள், நான் அப்படியே கையிலே போடுறேன். நம்ம கரெக்டான பக்குவத்தில் பிசைஞ்சோம்னா நம்ம கையில் ஒட்டாமல் வரும். அவ்வளோதாங்க. பாருங்கள், அருமையான பாசிப்பருப்பு வச்சு முறுக்கு செஞ்சாச்சு. நம்ம மிஷின்லாம் போய் அரைச்சிட்டு கஷ்டப்பட வேணாம். ரொம்ப ஈஸியாக வீட்டிலே செஞ்சிடலாம். இப்போ வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் அது ரொம்ப வசதியாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நம்ம எப்போதும் உளுந்தில் செய்கிறதோட ஒரு தடவை இந்த மாதிரி பாசிப்பருப்பில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you. Happy Deepavali.